நம்ம எல்லாரும் சின்ன வயசுல பேக்மேன் ஒரு கேம் விளையாடிருப்போமே, அதுல வர பேக்மேனை இங்க ஒரு சயின்டிஸ்ட் ரியல் லைஃப்ல உருவாக்க பாக்குறாரு. எப்படியோ கஷ்டப்பட்டு அவர் நினைச்ச மாதிரியே குட்டியா ஒரு பேக்மேனை உருவாக்குறாரு. அது ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி பாக்குறாரு. அதுவும் இவர் நினைச்ச மாதிரியே கரெக்டா ஒர்க் ஆகுது. உடனே அவரு அதை மனுஷனை விட ஹைட்டா உருவாக்கணும்னு அதை அப்டேட் பண்றாரு. கொஞ்சம் கொஞ்சமா அவர் நினைச்ச மாதிரியே ஒரு பெரிய பேக்மேனை உருவாக்கிடுறாரு. அதை இவர் ஆன் பண்ணலாம்னு பார்க்க அப்ப திடீர்னு ஷார்ட் சர்க்கியூட் ஆகிருது. இவர் வேகமா அதுல மாட்டின வயரை கஷ்டப்பட்டு இழுக்கிறாரு. அப்ப அவருக்கு ஷாக் அடிச்சு அவர் மயங்கி விழுந்துடுறாரு. இந்த பேக்மேனோ அதுவாவே நகர்ந்து சுவத்தை உடைச்சு ஊருக்குள்ள போகுது. அது போனதும் இவர் கண்ணை முழிச்சு பாக்குறாரு. அது இல்லைன்னு தெரிஞ்சதும் உடனே அதை பிடிக்கிறதுக்காக நிறைய கோஸ்டையும் அனுப்புறாரு. இதுங்க எல்லாமே பேக்மேனை துரத்திட்டே போகுதுங்க. இப்படி இது ஊருக்குள்ள சுத்துறத பார்த்து அதை பத்தி நியூஸ்லயும் சொல்றாங்க. அப்போ ஒருத்தன் கார் ஓட்டிட்டு வர அவனுக்கு ஆப்போசிட்ல அந்த பேக்மேன் வருது. இவன் உடனே காரை யூட்டன் பண்ணி வெமா ஓட்டுறான். இந்த பேக்மேனும் விடாம அவனை துரத்திட்டே வருது. இவனும் காரை வளைச்சு வளைச்சு ஓட்ட அப்போ அவனுக்கு எய்த்தாப்புல கோஸ்ட் வந்துருது. இவன் திரும்பவும் யூட்டன் பண்ணி கஷ்டப்பட்டு அதுங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறான். அப்படியே போறப்ப ரெண்டு பக்கமும் கோஸ்ட் வர இவன் அந்த கார்ல இருந்து கீழே குதிச்சிடுறான். அப்ப அந்த ரெண்டு கோஸ்ட் இவன் காரை அடிச்சு கவுத்திருதுங்க. இவன் தப்பிச்சிட்டோம்னு சந்தோஷப்பட அப்ப அந்த பேக்மேன் பின்னாடி இருந்து வந்து இவனை சாப்பிட்டுருது.